ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பொங்கலுங்க. இப்போ அந்த பொங்கல் ரெசிபி தாங்க நம்ம எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு பொங்கல் வந்து எப்படி செய்யுதுன்னு நல்லாவே தெரியுங்க. செய்யாத ஒரு சிலர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சக்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரேசன் பச்சரிசி சேர்த்துருக்கேங்க. நல்லா தண்ணி விட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா தூசாக இருக்கு இல்லைங்களா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பு நம்ம சேர்த்த போகிறோம் அப்படின்னால இன்னொரு டம்ளர் சேர்த்து அஞ்சு டம்ளராக தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட இப்போ அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணியை நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ அரிசி நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூடவே கால் டம்ளர் அதே டம்ளரில் நம்ம அரிசி எடுத்த அதே டம்ளர்லேயே கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஊற வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ இது கூட அரிசி பருப்பையும் நம்ம கழுவிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்துப்பாங்க. நீங்கள் தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் குறைச்சிட்டு அது கூட ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் கூட சேர்த்துக்கலாங்க. பால் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தண்ணியை கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடி பிடிக்காமல் இருக்கும். அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கணும். அவ்வளோதாங்க. நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு கரண்டி விட்டு நல்லா மேலேருந்து நல்லா அடிப்பக்கமாக நல்லா எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பொங்கல் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நல்லா பொங்கி அடுப்பு ஆஃப் ஆயிரும். அரிசி பருப்பெல்லாம் நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வேகட்டுங்க. நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், சாப்பாடு நல்லாவே பொங்கல் நல்லா நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா குழைய பருப்பு அரிசி நல்லாவே வெந்துருச்சுங்க. அப்பப்போ இந்த மாதிரி நடுவில் எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா சாப்பாடு அடி பிடிச்சிரும். இப்போ இது கூட ரெண்டு ஏலக்காயை தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியை சேர்த்தாம தட்டி சேர்த்துறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வெல்லம் சேர்த்துறதா இருந்தால் வெல்லம் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துறப்ப டைரெக்டாக சேர்த்தாம ஒரு கால் டம்ளர் தண்ணியோடு நல்லா கரைச்சிட்டு சேர்த்து கரைச்சிட்டு நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா தூசு மண் கல்லெல்லாம் இருக்குங்க, வாயில் கடிப்படுறதுக்கு நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வெல்லம் சேர்த்துறதா இருந்தால் நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேங்க. இனிப்பு கூட குறையிருந்தால் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டோம். இப்போ இது கூட வந்து அரை மூடி தேங்காயை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். தேங்காய் வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. எங்களுக்கு தேங்காய் சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால எங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காயெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இது இப்படியே கூட விட்டுறலாங்க. இப்போ இல்லை இது கூட நமக்கு இன்னும் நெய்யெல்லாம் சேர்த்துனா பிடிக்கும் அப்படின்னா நெய் சேர்த்துக்கலாம். நாங்கள் நெய் சேர்த்துக்கிறோம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட முந்திரி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா பொரிச்சிட்டு இதை சேர்த்துட்டோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக சக்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக நீங்களும் நாளைக்கு பொங்கல் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் சார்பாக அனைவருக்கும் போகி பண்டிகை வாழ்த்துக்கள்ங்க. அதே மாதிரி பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக ஈஸியாக சக்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.